हेलो हेलो हेलो, तुम लोग कुछ काम करना, जोर से करना, मारना है, बहुत मारना है। मैं पैसे दूंगा, बहुत पैसे दूंगा। आ? आ?
करेंगे।
अरे
ஐயோ, அந்த பொண்ணை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தியா?
மாரோ குச்சுக்கரோ குச்சுக்கரோன்னு சொல்றான்ல, அவனுங்க குச்சுக்கரோ தான் பண்றானுங்க. நடக்கட்டும்.
ஏப்பா ஏப்பா ஏப்பா, ஏதோ ஒன்று வாங்கிட்டு காப்பாத்துப்பா.
நானே பெரிய ராக்கெட்டு, கோட்டையில எனக்கு அல்வா கொடுத்துட்டு என் ரெண்டாயிரத்தை ஜாக்கெட் போடுறீங்களா? நான் வரல.
எப்பா, அந்த பணத்தோட இப்ப ஃபைட் பண்றதுக்கு சேர்த்து கொடுக்குறேன், காப்பாத்துப்பா.
என்ன பையா, என்ன நடந்துச்சு?
பாப்பாக்கு இன்னைக்கு கலர் எல்லாம் போய் கருப்பா இருக்கும். Just miss.
கருப்பாயி கருப்பு போயிருக்குமா? பாப்பா எங்க?
சமயத்துக்கு உன் பையன் வரலன்னா எங்க பாப்பாவா அவனுக்கு.
ஆ புரிஞ்சுது. உங்க பாப்பா கையில ஒரு பாப்பா கொடுக்க ஏற்பாடாயிருக்கும்.
இப்படி இது கண்டினியூ ஆச்சுன்னா என் பேக்ல இருக்க கேஷ் எல்லாம் ஜம்ப் ஆகி உன் பையன் பாக்ஸ் டம்ப் ஆயிடும்.
இது பாக்ஸ் இல்ல, ஏடிஎம். எல்லாரும் பணத்துக்காக ஏடிஎம்க்கு தான் போவாங்க. ஆனா இந்த ஏடிஎம் என் கூடவே வரும். இது பணத்தை உள்ள வாங்குமே தவிர வெளியே அனுப்பாது.
கொய்யா, உன் பையன் எனக்கு வேணும்.
நீ அந்த டைப்பா?
சிச்சி, இந்த கன்னி பொண்ணுங்களை கூட்டிட்டு சுத்தினா எப்ப கன்னி வெடி வெடிக்கனே தெரியல. மொத்த டூருக்கும் வாழ எங்க கூட இருந்தா எங்களுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும். கொஞ்சம் எடுத்து சொல்லியா ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
சரி, ஆனா ரேட்டு கொஞ்சம் அதிகமா.
எவ்வளவு நாளும் பரவாயில்ல.
எதுக்கு நீ உன் மேடத்துக்கிட்ட கேட்டு வா, அதுக்குள்ள நான் பையாவை கெஞ்சி ஒத்துக்க வைக்கிறேன்.
சரி சரி சரி. ஐசு,
ஐயா,
எதுக்கு சொல்றேன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கடாமா.
ஓகே,
சரியா? டன்.
எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், ஆனா என்ன வேலை கொடுத்தாலும் அவன் செய்யணும்.
ஆ ஓகே.
டம்மிய கூப்பிடு.
ஏய் வா.
ஓடு,
ஏய் தெய்வா,
இரு ஒண்ணு வச்சுக்கிறேன்.
வாழை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டான். டீல் ஓகே, போலாமா
ம் ம்
அப்படின்னு?
இந்த டெசர்ட்ல ஒரு ராத்திரி அவன் கூட அரேஞ்ச் பண்ணு.
பையா,
இனி பாத யாத்திரை தான்.
என்ன இவ்வளவு பெருசா நீட்டுறான்?
ஒன் ஹவர் நடந்தாகணும்.
ஏப்பா ஏம்மா, காலம் அடக்க முடியல.
இவனுக்கு நரம்பு நட்டுக்குச்சு, இனிமே நாயனை வாசிக்க வேண்டியதுதான்.
ஏப்பா ஏப்பா ஏப்பா, பாலைவனத்துல எங்க வேணாலும் டென்ட் போட்டிருக்கலாம்ல. ஒரு கிலோமீட்டர் நடத்தியே கூட்டு வந்து டென்ட் போட்டிருக்கேன். இங்க ஏதாவது விசேஷம் இருக்கா?
விடிகிற நேரத்துல இங்கிருந்து சன்ரைஸ் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய் அல்லக்கை, தண்ணியை வேஸ்ட் பண்ணாத. கொஞ்சம் தண்ணி வேணுனாலும் இன்னும் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். அப்புறம் எல்லாம் தொங்கி போயிடும்.
மிஸ்டர் சக்தி, நான் படத்துக்கு போறேன்.
ம், துணைக்கு வரட்டா?
அதெல்லாம் வேணாம். நாளைக்கு பொழுது விடிஞ்சதும் நான் குளிக்கிறதுக்கு ரெண்டு பக்கெட் சில்லுன்னு தண்ணி வேணும்.
ஐசே, இந்த டெசர்ட்ல குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இதுல குளிக்கிறதுக்கு ரெண்டு பக்கெட் தண்ணி வேணும்னா எப்படி?
அது அந்த ஆள் தான் யோசிச்சு முடிவு பண்ணும். முடியாதுன்னா முடியாதுன்னு ஒத்துக்க சொல்லு, விட்டுடுவோம்.
இந்த பாப்பா நம்ம பையாவால முடியாதது முடிச்சு வைக்காததுன்னு எதுவும் இல்ல. என்ன கொஞ்சம் செலவு அதிகமாகும்.
ஒரு பக்கெட் தண்ணி
ஐநூறு ரூபாயா?
Five thousand.
எம்மாடியோ, என்னது பக்கெட் தண்ணி ஃபைவ் தௌசண்டா? ஐசே, இது பகல் கொள்ள ஐசே. குளிக்கிறத மறந்துட்டு சென்ட் தச்சுக்க, அதான் சீப்பு.
Nothing doing. பணத்தை கொடு. விடியறதுக்குள்ள எப்படி கொண்டு வரான்னு பார்க்கலாம்.
அப்ப டிக்கெட்டு, இப்ப பக்கெட்டு, கட்டு கட்டா கேஷ் அமுக்குறான்.
இந்த பாரு பையா, இவன் இப்படியே புலம்பிட்டு இருந்தா அப்புறம் நான் ஹர்ட் ஆயிடுவேன்.
வேண்டாப்பா, நீ ஹட்டானா எங்க பர்ஸ் ஃபட் ஆயிடும். இஸ்மாயிலே. ஐ கொண்டாட்டான்.
ஹே, இந்த வேட்டைக்காரன் பணத்துக்காக என்ன வேலை கொடுத்தாலும் செய்வான் போல இருக்கு. பாவம், ராத்திரி எல்லாம் நடந்து நடந்து டூ பக்கெட்ஸ் வாட்டர் கொண்டு வந்திருக்கான்.
பத்தாயிரம் வாங்கினாலும் பக்க வேலைக்காரன் தான்.
டாமி, என்ன பாக்குற? என்னாச்சு உனக்கு?
ஏய் ஒண்ணு
கன்னிங் ஃபெலோ, உன்னை என்ன பண்ற பாரு. Definitely I see your end.
hurt ஆயிட்டாங்க போல இருக்கு.
நீ இங்க இருந்த தண்ணியை கொண்டு வந்து வச்சுட்டு எங்க கிட்ட பத்தாயிரம் அமைக்கிட்டியா?
You liar! Cunning fellow, cheat!
நான் ஒண்ணும் உங்களை சீட் பண்ணல. பக்கத்துல தண்ணி இருக்குன்னு தெரிஞ்சுக்காம போனது உங்க அறிவு கெட்டத்தனம். தெரிஞ்சு சொல்லாம விட்டது என் அறிவாளித்தனம். இப்ப புரிஞ்சிருச்சுல்ல? நின்னு குளிக்க வேண்டாம், நீ இந்திய குளிக்கலாம். போய் குதிங்க.
ஐசே, உன் கேஷ் மொத்தத்தையும் வழிச்சிட போறான்.
டாமி, எனக்கு இந்த இடம் பிடிக்கல. Let's change the place. Map எடுத்துட்டு வா.
அப்பா டாமி, ரொம்ப ஹர்ட் ஆயிட்ட போல இருக்கு.
ஏன் சாமி ரொம்ப ஆயிட்டு
ஒரு ஆயிரம் வெட்டு.
நான் அத்தனாலும் உனக்கு பணம் கொடுக்கணுமா?
ஹர்ட்டு உனக்கா இருந்தாலும் எனக்கா இருந்தாலும் கொடுத்தே ஆகணும். திட்டினா இன்னொரு ஆயிரம் ஏறும். இது ரெண்டும் கேட்டான் தான்.
கல்யாணம் ஆகி மூணு நாள் தான் ஆகுது. ஃபர்ஸ்ட் நைட் கூட இன்னும் முடியல சார். மயிலாப்பூர் கூட்டிட்டு போற மாதிரி ஜாலியா ஜெய்ப்பூர் கூட்டிட்டு வந்துட்டீங்க. அட்லீஸ்ட் எதுக்கு வந்தோம்னு சொல்லுங்க sir.
Thirty years department service, top சீக்ரெட்டை league பண்ணக்கூடாது.
ஏன் ஒருத்தங்கிட்டயாவது லீக் பண்ணுங்களேன் சார்.
ம், டியூட்டியில் நான் ரொம்ப சின்சியர். கட்டினா பொண்டாட்டியே கழட்டி விட்டவன். எதை எப்போ எங்க லீக் பண்றதுன்னு எனக்கு தெரியும்.
இந்த டாப்பு சீக்கிரட்டா ஒத்துக்கிட்டேன் சார்.
கொஞ்சம் பொத்திக்கிட்டு வரியா?
அம்
அது பாகிஸ்தான். கொஞ்சம் இந்த பக்கம் வை.
ஆ.
Hey, what are you doing? Hey, hey, என்னடா nonsense?
Cool. How are you, Mahadevaraire?
Janaki Varma, அந்த ருத்ர சூலத்தை கொடுத்துரு.
No, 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 no. Not Janaki. Jackie. Jackie the Great.
Jackie, இவர் எதுக்கு வந்திருக்காருன்னா?
Ah, I know, I know. ருத்ர சூலத்துக்காக வந்திருக்காரு இந்த ராயர். வந்த மனுஷங்களுக்கெல்லாம் வாரி கொடுக்கறதுக்கு நான் ஒன்னும் வள்ளல் இல்ல. You understand? I'm a businessman. What's your offer?
என்ன வேணும் உனக்கு? எங்க பூர்வீக சொத்து, அரண்மனை, வம்சா வழியா சேர்த்து வச்சிருக்கமே வைரம் வைடூரியம் எல்லாத்தையும் தந்துடுறேன். அந்த ருத்ர சூலத்தை என்கிட்ட கொடுத்துரு பிளீஸ்.
மகாதேவா, உன் சொத்தோட மதிப்பு எனக்கு தெரியும். அந்த ரேட்டுக்கு ருத்ர சூலத்தை கொடுக்கறது கரெக்டான டீலா எனக்கு தோணல.
ஒரு காலத்துல எங்க அப்பாவுக்கு நீ செஞ்ச அநியாயத்தையும் துரோகத்தையும் மறந்துட்டு கை கூப்பி தன்மானத்தை விட்டு வந்து கேட்கிறேன்.
ஆ,
பிளீஸ் அந்த ருத்ர சூலத்தை கொடுத்துரு. வேணும்னா அதுக்கு பதிலா என் உயிரை எடுத்துக்க.
உலகத்துல எந்த மதிப்பும் இல்லாதது உயிர் மட்டும்தான். அத உன்கிட்ட இருந்து எடுக்கிறதால குச் ஃபாய்தா நாஹி. ஏற்கனவே அக்கவுண்ட்ல ஏகப்பட்ட பாவம் சேர்த்து வச்சிருக்கேன். Sorry, excuse me. Hello, சோச் கி பத்தாவுங்கா. எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. யோசிச்சு சொல்றேன். Okay, bye.
ஏய் ஏய் ஜானகி வர்மா, என்னடா இவன்?
ஓ டாமி, சர்க்கஸ் குரூப் போற மாதிரி என்ன பஸ் இது? சீக்கிரம் இதை மாத்த சொல்லு.
சொல்லிடுறேன். ஹலோ தெய்வம், கேட்டில பச மாத்திரு.
ஸ்ரீநகர்ல இருக்கிற ஒரே ஒரு சவுத் இந்தியன் ஹோட்டல் இதுதான். ஓனர் தப்பு பண்ண சார்லி சாப்ளின் மாதிரியே இருப்பான். அத வரான் பாரு.
ஆயே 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 మన కాశ్మీర్ ఆంధ్ర విలాసుக்கு రండి வாங்கோ வாங்கோ.
வாவ், உங்களுக்கு தமிழ் தெரியுமா? உங்க பேர் என்ன?
துவேஷா பாஷா பாபா படையப்பா எல்லாம் கலந்த பாபு.
பக்கெட்டுமா ஆப்பு? உன் ஒரிஜினல் பேர் சொல்லையா?
என் ஒரிஜினல் பேர் ஆனந்த் பாபுங்க. ஊர்ல எல்லாரும் ஆனந்த்னு கூப்பிடுவாங்க. நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடலாமுங்க.
ரொம்ப ஓவரா பேசுற. இங்க எப்படி செட்டில் ஆன?
எந்த ஒரு பெஸ்ட் வர்ஸ்ட் லவ் ஸ்டோரிங்க, வாங்க சொல்றேன்.
இதுக்கெல்லாம் ஒரு லவ் ஸ்டோரி இருக்கா?
லாரி கிளீனரா இந்த ஊருக்கு வந்து இந்த ஹோட்டல் ஓனருக்கு ஒரே பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவளுக்கு என் பார்ட்டு கொடுத்தேன். இவன் எனக்கு ஆர்ட்டு கொடுத்தான். இவங்க அப்பா ஆர்ட்டு பொட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. இவளுக்கு தாலியும் இவங்க அப்பனுக்கு துளியும் ஒரே நேரத்துல கட்டிட்டேன். இந்த ஹோட்டலை அப்படியே சுட்டுட்டேன்.
தெய்வம் இவன் ஆனந்த் பாபு இல்ல, அருவ பாபு.
பையா, ரத்தம் வந்துடுச்சு.
அதேங்கப்பா, என் பொண்டாட்டி என்ன அப்படிதான் கூப்பிடுவா.
சுப் ரஹோ படவா.
அஜ்மா
லவ்ங்கிற பேர்ல ப்ராப்பர்ட்டியோட சேர்த்து லவட்டிட்டான்.
காதல் குருடு மட்டும் இல்ல, குள்ளமும் கூட. அதுக்கு இவன் தான் எக்ஸாம்பிள்.
கரெக்ட். உங்க எல்லாருக்கும் காட்டேஜ் ரெடியா இருக்கு, வாங்கோ.
பிள்ளைங்க இல்லாதவங்க காட்டேஜ்ல படுத்துப்பாங்க, பிள்ளைங்க இருக்கிறவங்க வெளியே விளையாடுவாங்க.
ஏன் நீ விளையாடுறதுக்கு உனக்கு பிள்ளைங்க இல்லையா?
அதுக்கு தான் ட்ரை பண்ணி.
நாம கிளம்பலாயா?
அப்படியா சார்? சகவே சகு ஊதியாச்சு.
Good morning sir.
மாமன் தான் ஊரு கிளம்பி வர போறேன்.
நான் சன்னியாசி ராகவன் பேசுறேன் சார்.
சொல்லு ராகவன்.
அவங்க ஸ்ரீநகருக்கு போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் sir.
அதெல்லாம் அவசரப்பட.
Very good, good job.
Thank you sir.
சீக்கிரம் எனக்கு ஃபுல் டீடைல்ஸ் வேணும்.
ஒரு நிமிஷம் இருங்க.
Yes sir.
நாம இப்போ நம்ம ஊருக்கு போலியா சார்?
இல்ல, காஷ்மீருக்கு போறோம்.
நீ ஈஜிப்ட்ல இருந்து வந்து இங்க உட்கார்ந்து பூஜை பண்ணதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அந்த பொண்ணு ஜெய்ப்பூர்ல இருந்து ஸ்ரீநகருக்கு போயிட்டதா தகவல் வந்திருக்கு. நீ கொடுத்த ஒரு கோடிக்கு இந்த ஒரு விஷயம் போதும். ஃபர்தர் டீடைல்ஸ் நாளைக்கு தான் எனக்கு வரும். அந்த இன்ஃபர்மேஷன் உனக்கு சொல்லணும்னா ரெண்டு ரெண்டு கோடி வேணும். என்ன பாக்குற? அந்த பொண்ணோட அப்பா என்ன ஹைஸ்கூல் ஹெட்மாஸ்டர் நினைச்சியா? Central home minister. பணத்தை கொடு, சும்மா முறைக்காத.
நம்மளை பத்தி தெரிஞ்சவன் எவனா இருந்தாலும் உயிரோட இருக்கக்கூடாது. ஸ்ரீநகருக்கு போய் தேடுங்க.
நல்லா தின்னுட்டு எப்படி தூங்குறான் பாரு. நம்ம சத்தம் போடாம போய் அவனோட ஏடிஎம் ஓபன் பண்ணி நம்ம கிட்ட நமக்குன்னு பணத்தை இல்ல
நம்ம பணத்தை மட்டும் இல்ல, அவன் பணத்தையும் சேர்த்து எடுக்கணும்.
பாத்து வா, வேகமா போ, சத்தம் போடாம வாங்க. ஓகே ஓகே.
மெதுவா மெதுவா.
ஐயோ, பெட்டியை போட்டல, சீக்கிரம் ஓபன் பண்ணு.
என்ன இது சத்தம்? பேக்கு பஞ்சர் ஆயிடுச்சு போல இருக்கு.
பியூஸ் புடுங்கிக்கிச்சா?
இவன் தான் ஃபர்ஸ்ட் தொட்டிருப்பான் போல இருக்கு, அதான் இப்படி போகிறான்.
ஏடிஎம் ஆச்சே, நைட் டைம் செக்யூரிட்டிக்காக கரண்ட் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வோல்டேஜ் கொஞ்சம் அதிகமா ஏத்தி வைக்கிறேன். தொட்ட உடனே கரண்ட்ல அடிபட்ட காக்கா மாதிரி தீஞ்சு போயிடுவீங்க.
சாம்பிள் டேஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல, இனி பக்கத்திலே வர மாட்டாங்க.
பக்கத்துல வந்துதான் கக்க ஏறி போச்சு, இனிமே ஏன் வரான்?
டாமி, என் பொட்டியை ஓபன் பண்ண ட்ரை பண்ணதுக்கு பத்தாயிரம் உங்க அப்பன் கொடுப்பானா?
ஏன் சாமி? அதுக்குதான் ஷாக் கொடுத்தது.
ஷாக்கு, பனிஷ்மெண்ட், கேஷ், பெனால்டி. பேட்டரியை சார்ஜ் பண்றதுக்கு இன்னொரு ஆயிரம் ரூபாய் தள்ளணும். என்ன விளங்குதா?
டாமி, டென் தௌசண்ட் கொடுத்துரு.
கொடுத்துறேன்.
போலாண்டி.
கேஷ் உள்ள இருக்கு, கொண்டு வந்துடுறேன்.
ஆ
இவன் கொஞ்சம் ஓவர்ல, இவனுக்கு தான் அதிகமா அடிச்சிருக்கும்.
ஹலோ சங்கு, ஜில்லுன்னு இருக்கிற காஷ்மீர்ல அனிமூன் நடக்க வேண்டிய பிளேஸ்ல நீ இருக்க வேண்டிய இடத்துல அந்த லொல்லு இருக்கும். என்ன வேலையா வந்திருக்கானே தெரியல சங்கு.
ये लड़की को देखा?
டாப்ங்கறான், டவுன்ங்கறான், சீக்ரெட்ங்கறான், எதையுமே லீக் பண்ண மாட்டேங்கிறான். கட்டின பொண்டாட்டிய கழட்டி விட்டு வாங்குறான். கன்றாவி பிடிச்ச பையன். நம்ம கஷ்டம் அவனுக்கு.
என்ன தம்பி தமிழா?
நான் அப்புறம் பேசுறேன் சங்கு. நீங்களும் தமிழா சார்? என்ன சைட் சீயிங்காக வந்திருக்கீங்களா?
இல்ல, சைட் வாங்கலாம்னு வந்திருக்கோம். யாரா அவன்?
நீ எதுவும் ஹர்ட் ஆகாத, அந்த பார்ட்டி கொஞ்சம் லோக்கல்.
அனுபவம் பேசுது.
என்ன விசேஷம் சார்?
நாங்க சும்மா ஒரு ட்ரிப் வந்திருக்கோம்.
கொடுத்து வச்சவங்க நீங்க. எனக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு.
ஓ, ஒய்ஃபோட வந்திருக்கியா?
அவன் எங்க என்ன வர விட்டா பிரிச்சு தனியா தள்ளிட்டு வந்துட்டா சார்.
ஐயோ. இந்தா, ஆல் the best.
இந்த பேக் டைல
ஏய் பிளேடு பாய், வந்து போட்டோ எடு.
அவன் கத்திக்கிட்டு இருக்கான்.
சங்கு, இங்க தமிழ்
இந்த கில்பான்சுகளை பார்த்தா ஒண்ணு கூட பெத்தவங்க பார்த்து வைக்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தெரியலையே. All jumping patches.
இதுங்க ரொம்ப ஓவரா போகுது. இதுங்க மூஞ்சிகளும் மேக்கப்பும் லிப்ஸ்டிக்கும். நான் அன்னைக்கே சொன்னேன், இதுங்க லொல்லு கேஸ், என்ன விட்டுருன்னு.
வா இசை, சேர்ந்து நில்லு வா.
கூடவே ஒரு அல்லக்கை வேற.
அவன் தானே அல்ல கை மட்டும் இல்ல, மொள்ள கண்ணா முழுக்கு வாயன்.
எப்போது உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்திருக்கிய?
முதல் தடவை பார்க்கும்போதே அது உடைஞ்சு போச்சு.
ஐசு, இந்த வெதர்ல கூட ஏன் இவ்வளவு ஹாட்டா இருக்க?
இந்த ஜித்தனுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஜர்க் கொடுக்கணும்.
கொடுத்துற வேண்டியது.
வாங்க ஸ்னோக்கு போலாம்.
வாங்க. ஐயோ, எவ்வளோ ஐஸ். யோ பையா, நீ வந்து காட்ட மாட்டியா?
பனிமலையில காட்டுறதுக்கு ஒண்ணும் இருக்காது. எதை பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். போய் போட்டோ எடுத்துருவாங்க.
அங்க போய் போட்டோ எடுப்போம்.
ஐயோ ஜாக்கிரதை, இது ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸ். அந்த பக்கம் ஸ்னோ ட்ராப்ஸ் இருக்கு. Are you okay? இந்த போர்டை தாண்டி அந்த பக்கம் போக கூடாது, நிறைய ட்ராப்ஸ் இருக்கும், ரொம்ப டேஞ்சர்.
இவ்வளவு பெரிய போர்டு வச்சதுக்கு அப்புறம் நாங்க எதுக்கு அங்க போறோம்? நாங்க என்ன பைத்தியமா?
அந்த பக்கம் ரொம்ப டேஞ்சர். மேடம், என்ன பண்ண போதும்?
அந்த பக்கம் போனா டேஞ்சர். எதுக்கு ரிஸ்க்? வா திரும்பி போயிடலாம்.
டாமி, அந்த சக்தியை வீக் ஆக்குற பிளான் ஒன்னு போட்டிருக்கேன்.
டெல் மீ. என்ன பிளான் அது?
நான் அங்க ஒளிஞ்சுக்கிறேன். எங்கேயுமே என்ன காணோன்னு கொலக்கத்தோட போய் அவன் கிட்ட சொல்லுங்க. அவன் என்ன தேடிக்கிட்டு வருவான். அப்போ அந்த ஸ்கார்ஃப பாப்பான், அந்த ஸ்பாட்டுக்கு போவான், டிராப்ல மாட்டிக்குவான்.
நல்லா புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சுதுல்ல?
சம்பல் பள்ளத்தாக்கு கபர் சிங் மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் புடுங்கிட்டு இருக்கான். அவன் கிட்ட இருந்து திரும்பி அதை புடுங்கி ஆகணும்.
We will save him as a deal all cash back.
Okay okay, super idea. Come on.
அது ரொம்ப டேஞ்சர்.
Go ahead.
சொன்னா கேளுங்க.
Yeah. அவன் வருவான், என்ன சுத்த முத்தம் தேடுவான், ஸ்லிப் ஆவான், சர் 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 சர்னு ரோல் ஆவான், டிராப்ல போய் விழுந்துருவான்.
சக்தி, சக்தி, ஐஸ காணோம்.
கண்ணாடியை கழட்டி பாரு, சுத்தி ஐஸ் தான் இருக்கு.
நான் சொல்றது எங்க ஐஸ்வர்யா பத்தி. எங்கேயோ ஐஸ்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கா. ஜோக் இல்லையா, நிஜம்தாயா? வந்து காப்பாத்தியா வாயா, ப்ளீஸ் வந்து காப்பாத்தியா.
சக்தி, ஜல்தி ஜல்தி.
வா வா, சீக்கிரம் வா. வா. அதான் அந்த பக்கம் தான்.
ஐஸ்வர்யா,
ஒளிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க போனா ஐஸு?
ஐஸ்வர்யா,
ஐஸு, ஐஸு.
ஐஸ்வர்யா, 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 ஐஸ்வர்யா.
மேடம், மேடம், என்ன பண்ணுது? மேடம், இங்க பாருடி. Madam, madam.